First standard maths வடிவங்களை அறிவேன், அதுக்கான ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் எடுத்துகிட்டு புத்தகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத்தகம் என்ன பண்ணும்? சறுக்கும். அப்போ சறுக்கும். ரெண்டாவது பந்து. பந்து என்ன பண்ணும்? உருண்டுட்டு போகும். ஸோ அதனால் உருளும். மூணாவது நாணயம் எடுத்துக்கலாம். நாணயம் காசு என்ன பண்ணும்? உருண்டுட்டும் போகும், சறுக்கிட்டும் போகும். ஸோ நாலாவது அழிப்பான் எடுத்துக்கலாம். அழிப்பான்னா எரேசர். எரேசர் என்ன பண்ணும்? சறுக்கிட்டு போகும். அதுக்கப்புறம் அஞ்சாவதாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வளையல். வளையல் என்ன பண்ணும்? உருளவும் செய்யும், சறுக்கவும் செய்யும். ஆறாவது தட்டு. தட்டு என்ன பண்ணும்? சறுக்கும். அப்போ சறுக்கும். 1.1ல் நானே உருவாக்குவேன். நானே உருவாக்குவேன். அந்த இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சதுரம், வட்டம், முக்கோணம், செவ்வகம் இதை வச்சு நாமளாக ஒரு படம் வரையணும். இப்போ நம்ம வந்து வீடு வரையலாம். வீடு இது ஒரு சதுரம் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சதுரம் போட்டாச்சு. முக்கோணம் இதுலேயே கூரையை வந்து முக்கோணம் மாதிரி போட்டாச்சு. செவ்வகம் வந்து நம்ம வாசல் படி செவ்வகத்தில் போட்டுக்கலாம். இப்போ வட்டம் வந்து ஒரு கோலம் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு பொம்மை வரைஞ்சாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு, உருளும் தன்மை கொண்ட பொருளை டிக் செய்க. இதில் எது உருளும் அப்படின்னா பந்து தான் உருளும். சறுக்கும் தன்மை கொண்ட பொருளை டிக் செய்க. எது வந்து சறுக்கிட்டு போகும்? இந்த பலகை மாதிரி இருக்குது, நாலாவதாக இருக்க ஆப்ஷன். அதுக்கப்புறம் மூணாவது என்ன பண்ணும்? உருளும் மற்றும் சறுக்கும் தன்மை கொண்ட பொருளை டிக் செய்க. இதுதான் வந்து உருளவும் செய்யும், சறுக்கவும் செய்யும். அடுத்து பொருளை ஒத்த அடிப்படை வடிவத்தை டிக் செய்க. ஒத்த அடிப்படை வடிவம் இது செவ்வகம் மாதிரி இருக்கா? அப்போ செவ்வகம் மாதிரி இருக்கிற பொருள் எது? இது. ஸோ வந்து மூணாவது ஆப்ஷன். எதிர் எதிர் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவத்தை டிக் செய்க. செவ்வகத்துக்கு தான் வந்து எதிரெதிர் பக்கங்கள் வந்து சமமாக இருக்கும். ஸோ இதோட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வடிவங்களை அறிவேன் டாபிக் கம்ப்ளீட்டட். Thank you.